Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள சனி பகவான் இரண்டாம் இடத்திலே ராகு, நான்காம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல சூரியன் புதன், பதினோராம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா டிசம்பர் மூன்றாம் தேதி சுக்கிரன் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி சூரியன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு தற்போது ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் பாருங்க, உங்களுக்கு ஜென்மசனி முடிவுக்கு வர இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சோட உங்களுக்கு ஜென்மசனி முடிவுக்கு வருகிறது. பாருங்க, இந்த ஜென்மசனி காலகட்டத்திலையும் வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் ஒரு சிலருக்கு இருக்கும். யாருக்கெல்லாம் இருக்கும்னா, சனி பகவான் இரண்டாவது சுற்று வரக்கூடியவங்களுக்கு, அதாவது முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பாருங்க, இந்த ஜென்மசனி காலம் வாழ்க்கையில ஒரு உயர்வை கட்டாயம் கொடுத்திருக்கும். அதாவது உங்களுடைய உயர்வுக்கு காரணமாக சனி பகவான் இருப்பார் அப்படின்னு உறுதியாக நம்பலாம். இப்போ பொங்கு சனி நடக்கிறவங்களுக்கு பாருங்க, சனி பகவானால நல்ல மேன்மையான பலன்கள் கட்டாயம் உண்டு. பொதுவாக ஜென்ம சனியில சில சிரமங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு உடம்பு அசதி, சோம்பல், ஒரு சில தடுமாற்றங்கள், ஒரு சிலருக்கு உடல் ரீதியாக பாதிப்பு, மன ரீதியாக குழப்பங்கள், மன அழுத்தங்கள், இதெல்லாம் நார்மலாக இருக்கும் ஜென்மசனியில். ஆனால் வாழ்க்கையில் உயர்வுங்கிறது இருக்கும். அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் சனி பகவான் கொடுப்பார். சனி பகவான் இரண்டாவது சுற்று நடைபெறக்கூடியவங்களுக்கு. அப்போ ஒரு சாதாரண மனுஷனை கூட ஒரு பெரிய லெவலுக்கு பாருங்க கொண்டு செல்லக்கூடியவர் சனி பகவான் மட்டும்தான். ஏன்னா சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சனி கொடுத்தால் தடுப்பார் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சனி பகவான் ஒருவரை உயர்த்துவதில் குறியாக இருப்பார். அப்ப முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவான் நிறைய அள்ளி கொடுப்பார். வாழ்க்கையில உச்சம் தோடக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்வை கட்டாயம் உங்களுக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த மாதம் பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். டிசம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார். பாருங்க, ஏதாவது சுப செலவுகள் செய்யணும் அப்படின்னா இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல பாருங்க, சகோதரிகளை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்ப உங்களுக்கு கூட பிறந்த சகோதரிகள் இருந்தால் உங்களுக்கு ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியவதும் சுக்கிரன் தான். அப்ப உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு பாருங்க, கும்பராசி ஆண்களுக்கு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கு நிறைய செலவுகள் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அதே போல் சுக்கிரன் பாருங்க, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பொருள்களை சொல்லக்கூடிய கிரகங்கிறதுனால வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் தரும். அதே போல் சுக்கிரன் வாகனக்காரகன். புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும்னா அது இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதங்க. அதே போல் பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் நிறைய வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எல்லாமே சுப செலவுகளாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா விரயஸ்தானத்தில் சுபகிரகமான சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார் இந்த மாதம் முழுவதும். அந்த சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார். அப்ப எந்த செலவுகள் வந்தாலும் சுப செலவுகளாகவே வந்து சேரும் இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல பாருங்க, செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்திலே இருக்கிறார். இந்த மூன்றாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க இந்த மாதம். அப்ப தாயாருக்கு ஏதாவது உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தாயாருக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள், அதாவது ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணணும்னா அது இந்த மாதம் பாருங்க வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தாய் தந்தையர்களுக்கு கொஞ்சம் பாருங்க சின்ன சின்ன செலவுகள் இந்த மாதம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு. மேலும் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கும்போது மன தைரியத்தை கூட்டும். ஒரு செய்கின்ற தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை கூட்டும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அவர் மூன்றாம் அதிபதி நீச்சம் பெற்றாலும் அவர் ஆறாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அசட்டு துணிச்சலை கொடுப்பார் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருப்பது. அதே போல சூரியன் பாருங்க பத்தாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதம் பாருங்க சூரியனுடைய சஞ்சாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா பாருங்க, சூரியன் வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி வரையும் பத்தாம் இடத்துல இருக்கிறார். சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கும் போதும் மன தைரியத்தை கொடுக்கும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு புது தொழில்கள் அமையும். இன்னும் சொல்ல போனால் ஏழாம் அதிபதி சூரியனும் ப பதினோராம் அதிபதி குரு பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அப்போ நல்ல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே போல் பயணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். ஒரு வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒரு வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் பாருங்க வெளிநாடு தடை விலகி நீங்கள் வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியும் லாபாதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் முக்கியமாக வியாபாரம் சார்ந்த துறையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை, வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வுகளை இந்த மாதம் பார்க்க போறீங்க கும்பராசிக்காரர்கள். மேலும் சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது எதிர்பார்த்தது அத்தனையும் நடக்கும். ஒரு சிலருக்கு நல்ல தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும் சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது. அதே சூரியன் பாருங்க பதினோராம் இடத்துக்கு வரப்போறார் இந்த மாதம் டிசம்பர் பதினாறு தேதிக்கு பிறகு ஏழாம் அதிபதி லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதுவும் பாருங்க சிறப்பு. என்னைக்கும் சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய அத்தனை காலங்களுமே சிறப்பு தான். அப்போ டிசம்பர் பதினாறுலேருந்து ஒரு மாதம் பாருங்க உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பார். அதுவும் குரு பகவான் வீட்டில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், வியாபாரத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
அப்போ லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பதும் பாருங்க நல்ல ஒரு மேன்மை, அரசாங்க அனுகூலங்களை கொடுக்கும். அரசாங்கத்தில் ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மூலம் பாருங்க ஆதாயம் கிடைக்கும். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமும் அதிர்ஷ்ட காலம். அப்போ டிசம்பர் பதினாறு தேதிக்கு பிறகும் பாருங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் தேடி வருங்க. பாருங்க, ஒரு சிலருக்கு நல்ல வேலை கிடைக்கும் லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அப்போ இந்த மாதம் பாருங்க சூரியன் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பதனால இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். அதே போல புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கு புதன் ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதுவும் தொழில் விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். பிள்ளைகள் இடையில சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த மாதம் நடந்தேறுவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. அப்ப உங்களுக்கு பத்தாம் இடத்துல புதன் இருப்பதும் நல்ல ஒரு மேன்மையை காட்டுங்க இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு மாதக்கரங்கள் எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறாங்க. ஆனால் எந்த செலவு வந்தாலும் சுப செலவுகளாகவே வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான ஒரு வளர்ச்சியான ஒரு மாதமாக இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு விளங்கும். மேலும் ஜென்மசனி காலகட்டத்தில் எதுலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க கும்பராசிக்காரர்கள். பாருங்க, பொதுவாக ஜென்மசனி காலகட்டம் தான் வாழ்க்கையில் ஒரு சோதனையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த ரெண்டாவது சுற்று வரக்கூடியவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வளர்ச்சியும் இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்றமும் இருக்கும். ஜென்மசனி காலகட்டம் ரெண்டாவது சுற்று வரக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் கொடுப்பார் சனி பகவான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ ஜென்மசனி காலகட்டத்தில் ஒரு வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, ஒரு தொழில் ஆரம்பிக்க போனாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. அதே போல் பாருங்கள், ஜென்மசனி காலகட்டத்தில் எளிதில் மற்றவர்களை நம்பக்கூடாது. அதே போல் பாருங்கள், ஜென்மசனி காலகட்டத்தில் ஒரு உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு சில சிரமங்கள் இருக்க தான் செய்யும். வருகின்ற மார்ச்சுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்கள், உடல் ரீதியாக மன ரீதியாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். மன அழுத்தம்லாம் முழுவதும் பாருங்கள் மார்ச்சுக்கு அப்புறம் குறைஞ்சிருங்க. கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு தெளிவுங்கிறது கிடைச்சிரும் மார்ச்சிலிருந்து. அப்போ இந்த மாதம் பாருங்க உங்களுக்கு மாதக்கரங்கள் எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. சூரியன் சுக்கிரன்லாம் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வதனால இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.